Welcome to SK Real Estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வந்தால் போதும். அதே மாதிரி மெயின் ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த ரோட்டு மேலே பாருங்கள், இதுதான் லேண்டு. இந்த ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? இருங்க, பக்கத்தில் போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த 3 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. 170 ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸே வந்து உங்களுக்கு வந்துருங்க. பாருங்கள், இதுதான் லேண்டு. வாங்க, அப்படியே லேண்ட் உள்ளே போய் காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் லேண்டு. நல்லா ஒரே ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு வடக்கு பார்த்து வந்துடுங்க. வாஸ்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து பிரகாரம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல மெயின் ரோடு பேஸில் இருக்கிறனால ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. திருப்பூர் பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டருங்க. 1 கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். நல்லா வடக்கு பார்த்து ஒரு அருமையான பூமி, நல்ல மெயின் ரோடு பேஸுங்க. போக்குவரத்தில் எப்போயுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று வந்துடுங்க. ஒரு பெட்ரோல் பங்க்கு, ஒரு கார்மெண்ட்ஸ் போடுறதுக்கு, ஒரு கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. பாருங்கள், இதுதான் ரோடு ஃபேஸுங்க. நல்ல மெயின் பேஸ்லேயே வந்து லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக பக்கா கிளியராக இருக்குதுங்க. லீகலில் பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி ரோடு ஃபேஸ் பாருங்கள், இது ஃபுல்லாமே ரோடு ஃபேஸ் தான். நல்லா வடக்கு பார்த்து வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு ஏக்கரோட விலை 1.25 கோடி சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 1.25 கோடி. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு, வில்லேஜ் எல்லாம் ரொம்பவே நியரஸ்ட்டுங்க. தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் திருப்பூர் மெயின் ரோடுங்க. திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து திரும்பினதையுமே லேண்டு ஒரு 800 மீட்டர் தான் வரும். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலையை வந்து கண்டிப்பாக அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாங்க. லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது 1.25 கோடிங்க பர் ஏக்கர். கண்டிப்பாக உங்களுக்கு லேண்ட் பிடிச்சதுன்னா உங்களுக்கு விலையை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8072843238, 8072843238. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.